ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து அதிகமாக இருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி அறுநூற்றி பத்து. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எண்பது ரூபா, எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூறுரூவா, ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறுநூறுவா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி அறுபத்தோராயிரம் ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா, பதினாறாயிரம் ரூபா வந்து அதிகமாக இருக்குது ப இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணு, நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி நானூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி முப்பது, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி அறுபத்தேழாயிரத்தி முந்நூறு, பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்குதுங்க. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
ஒரு கிராம் பதினெட்டு பதினெட்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முப்பத் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. நேரத்தை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி இரநூத்தி முப்பது, நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அதிகமாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. நேரத்தை பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது, ஆயிரம் ரூபா அதிகமாக இருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்து இருபத்தி மூணாயிரம் ரூபா, பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் சேனல் புதுசாக இருந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினெட்டு ரூபா, பன்னிரெண்டு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு, தொண்ணூத்தாறு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது மூவாயிரத்தி முந்நூற்றி முந்நூறுரூவா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா, நூற்றி ஒன்று நூற்றி இருபது ரூபா அதிகமாக இருக்குது இன்றைக்கி. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரத்தி எண்ணூறுரூவா, ஆயிரத்தி இரநூறுவா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா, பன்னிரெண்டாயிரத்து பன்னிரெண்டாயிரம் ரூபா வந்து அதிகமாக இருக்குது.
வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.